ஒரு கர்மா இருக்குன்னா அந்த கர்மா என்ன மீடியம்ல வருதோ அந்த மீடியம் தான் நமக்கு ப்ளஸ், அந்த மீடியம் தான் நமக்கு மைனஸ். இப்படிதான் நம்ம சொல்றோம். மூல நட்சத்திரம் என்ன கர்மா? செவ்வாய் கர்மா. செவ்வாய்க்கு சொந்தமான வீடு எது? மேஷமும் விருச்சிகமும். ஓகேங்களா? ஹனுமனை வந்து ஒரு அரக்கன் அப்படின்னு நினைச்சு தன்னோட வஜ்ராயுதத்தை எடுத்து அந்த குழந்தை மேல அடிச்சிடுறாரு தேவேந்திரன். அதுல தாடை உடஞ்சிருது. தாடை வந்து மறுபடியும் சனி செவ்வாய். வடமொழியில தாடைக்கு பேரு ஹனு. ஓகேங்களா? ஹனு காயம் அடைஞ்சதுனால அவருக்கு ஹனுமான்னு பேரு. குழந்தை மேல அடிச்சிடுறாரு, குழந்தை கீழே விழப்போகுது. அந்த குழந்தையை காப்பாத்து காப்பாத்துறது யாருன்னா அவருடைய தந்தையான பயாலஜிக்கல் ஃபாதரான வாயு பகவான். வாயுவோட புள்ளதான் ஹனுமன். ஓகேங்களா? காத்துக்கு கடவுளே அவரே தாங்கி பிடிச்சிடுறாரு குழந்தைய. அடிக்கிறது யாரு? தேவேந்திரன். தாங்கி பிடிக்கிறது யாரு? வாயு. ஓகேங்களா? இதுல நான் என்ன சொல்லியிருக்கேன்? ஹனுமானுக்கு என்ன கர்மா இருக்குன்னு சொல்லியிருக்கேன், செவ்வாய் கர்மா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். கரெக்டுங்களா? தேவேந்திரன் பிறந்தது விருச்சிக ராசி. என்ன வீடு? செவ்வாயோட வீடு, கேட்ட நட்சத்திரம். வாயு பகவான் பிறந்தது அதே விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம்.
ஓகே.
இப்ப அடிச்சதும் செவ்வாய் தான், காப்பாத்துறதும் செவ்வாய் தான். இதுல நீங்க எதை பாசிட்டிவ்னு சொல்வீங்க, எதை நெகட்டிவ்னு சொல்வீங்க? So karma is a sweetest ரிவெஞ்சுன்னு சொல்றாங்க இல்லையா? ஏன் ஸ்வீட்டஸ்ட் ரிவெஞ்ச் அப்படின்னா காட்டு காட்டி கொடுக்குறது அவங்க தான், போட்டு கொடுக்குறது அவங்க தான்.
ஸோ இந்த இதோட டாபிக் வந்து நம்ம கர்மான்னு வச்சுக்கலாம். இந்த இதோட என்னோட
கர்மாவுக்கும் ஹிஸ்டரிக்கும் ரெஃபரன்ஸ் இருக்கு.
அதுதாங்க. இப்போ நீங்கள் சாலிடாக கர்மாவுக்கு ஒரு நல்ல பதிவு சொல்லியிருக்கேன்.
அந்த மாதிரி நீங்க எந்த நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, யமன் பிறந்த நட்சத்திரம்னு நம்மளோட மைத்தாலஜிக்கல் ஹிஸ்டரி வந்து டிஸ்கிரைப் பண்றது சதயம். சதய நட்சத்திரமே ராகுடைய நட்சத்திரம் தான். சதய நட்சத்திரத்துக்கு இருக்கக்கூடிய கர்மாவே ராகு கர்மா தான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அப்ப யமனுக்கு டிஸ்டர்பன்ஸ்னு ஒன்று வந்துச்சுன்னா அது ராகு மூலியமா தான் வரணும். யமன் யாரையாவது கொல்லணும் அப்படின்னு நினைச்சா அவங்கள காப்பாற்றணும்னு கருடன் நினைப்பாரு. ஆனா கடைசியில் அவரால் காப்பாற்ற முடியாது. நீங்க நிறைய அந்த புனைவு கதைகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு எலி வந்து ஒரு ஒரு கல்யாண மண்டபத்தில் இருந்த மாதிரியும், அந்த மண்டபத்துக்கு யமன் அந்த டைம்ல வந்த மாதிரியும், நீ இன்னும் இங்கேயா இருக்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும் பொழுது அந்த எலிக்கு பதட்டமாயிடும். பதட்டமாயிட்டு அவங்க அவர் அவருக்கு தெரிஞ்ச அந்த பருந்துகிட்ட, கருடன் கிட்ட வந்து என்ன பண்ற, இந்த மாதிரி யமன் வந்துட்டாரு, வந்து நீ இன்னும் இங்கேயா இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அப்போ என்னோட ஆயுசு முடிய போகுதுன்னு அர்த்தம், இவர் வந்து மறுபடியும் என்னை தூக்கிட்டு போயிட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லும்போது கருடன் என்ன பண்ணுவாரு, நான் உன்னை பாதுகாப்பான ஒரு இடத்துல விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலியை தூக்கிட்டு போய் ஒரு மலையில இருக்கக்கூடிய ஒரு பொந்துல கொகை விட்டுட்டு மறுபடியும் வந்துடுவாரு.
போட்டுருவார், மூடி வைப்பார்.
யமன் தேடும் போது எலி இருக்காது. நீங்க இங்கெல்லாம் இல்லை, நான் அதை காப்பாத்திட்டேன், எங்க கொண்டு போய் விட்டேன்? மலை பொந்துல. அப்பாடா அப்படின்னு யமன் சொல்லுவார். ஏன்னா மலை பொந்துல இருக்கக்கூடிய பூனை கையால அந்த எலி சாவணும்னு இப்போ அதுக்கு வந்து விதி.